லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதியோடு ஆறாம் அதிபதி தொடர்பு ஏற்பட்டால் குடும்பத்தில் சச்சரவை ஏற்படுத்தும், பேச்சால் பிரச்சனை வரும், சம்பாத்தியத்தில் பிரச்சனையை தரும், கடனை தரும், கண் பார்வையில் பிரச்சனையை ஏற்படுத்தும், நடப்பதிலும் பிரச்சனை உண்டு. நான்காம் அதிபதியோடு தொடர்பு ஏற்பட்டால் வீடு கட்டுவதில் தடை அல்லது பிரச்சனை, வீட்டுக்கடன், தாயாருடன் சச்சரவு, மார்பு பகுதி சம்பந்தப்பட்ட கோளாறுகள், உயர்கல்வியில் தடை, வாகன விபத்து, வாகன பழுது இவற்றை ஏற்படுத்தும். ஐந்தாம் அதிபதியுடன் தொடர்பு ஏற்பட்டால் புத்திரம் சம்பந்தப்பட்ட தோஷத்தை தரும், குழந்தை பிறப்பு தாமதமாகலாம், பூர்வீகத்தில் பிரச்சனை, பிள்ளைகளால் கடன், பிள்ளைகளுக்கு நோய், பிற்காலங்களில் பிள்ளைகளால் மன வருத்தம். ஏழாம் அதிபதியோடு ஆறாம் அதிபதி தொடர்பு ஏற்பட்டால் களத்திர தோஷத்தை உண்டு பண்ணும், வாழ்க்கை துணையோடு சச்சரவை உண்டு பண்ணும் அல்லது வாழ்க்கை துணைக்கு நோயை தரும். நண்பர்களோடும் நெருங்கிய உறவுகளோடும் திடீர் பிரச்சனையை ஏற்படுத்தும். சக ஊழியர்களுடன் உதவியும் உண்டு, உபத்திரமும் உண்டு. ஒன்பதாம் அதிபதியுடன் சம்பந்தப்பட்டால் பித்ரு தோஷத்தையும் தரும். தந்தையுடன் பிரச்சனை உண்டு, தந்தையும் பிரச்சனை ஏற்படுத்துபவராக இருப்பார். கிடைக்க வேண்டிய நல்ல பாக்கியங்கள் பாதிக்கப்படும். நாஸ்திக தன்மையையும் ஏற்படுத்தும். யாருக்காவது கடன் கொடுத்தால் கடன் திரும்ப வராது, பிரச்சனை தான் வரும். ஆறாம் அதிபதி தொடர்பு சம்பந்தம் என்பது ஆறாம் அதிபதி மேற்சொன்ன பாவாதிகளுடன் இணைவது, பார்ப்பது, சாரம் பெறுவது, சாரம் கொடுப்பது, பரிவர்த்தனை பெறுவது என்பதாகும். சம்பந்தப்பட்ட தசையிலோ புத்தியிலேயோ இந்த பலன்களை உருவாக்கும்.